நண்பர்கள், அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி இருபது உலகக்கோப்பை நடந்து கொண்டிருக்கிறது. எந்த அணி டி இருபது உலகக்கோப்பையை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலகக்கோப்பையை வெல்லும், வெற்றி பெறும், கோப்பையை வெல்லுங்கிறத பார்க்க போகிறோம். இல்லை வந்து இந்தியாவுக்கு எடுத்த பிரசன்ன நம்பர் படி வந்து பார்க்கும்போது ஷார்ட்டில் பாருங்கள் வருது. சூரிய நட்சத்திரம் உப நட்சத்திரம் வழியாக மூணு அஞ்சு ஏழு ஒம்பது, லக்னபாவ நட்சத்திரம் உப நட்சத்திரம் வழியாக வந்து ஏழு பத்து, பதினொன்றாம் பாவ நட்சத்திரம் உப நட்சத்திரம் வழியாக ஐந்து ஒம்பது பதினொன்று, தசை அஞ்சு மூணு அஞ்சு ஏழு, புத்திநாதன் மூணு அஞ்சு ஏழு பதினொன்று, சூட்சமநாதன் ஆறு ஒம்பது பன்னெண்டு. அடுத்து வந்து கடைசியில் வந்து சூட்சமநாதனும் அஞ்சு ஒம்பது பதினொன்று தொடர்பு கொள்கிறார். அடுத்து பாருங்க, ஷார்ட்டில் வருது பாருங்க. அதர் கண்ட்ரிஸுக்கு எடுத்த பிரசன்னப்படி சூரியன் ராகுட நட்சத்திரத்தில் குருவோட தொடர்பு ஐந்து பதினொன்று, லக்னபவ நட்சத்திரம் உப நட்சத்திரம் வழியாக ரெண்டு எட்டு பதினொன்று, பதினொன்றாம் பாதி குரு இயக்குகிற நட்சத்திரம் உப நட்சத்திரம் வழியாக மூணு பன்னெண்டு, பதினொன்றாம் பாவ கொடுப்பினை சற்று சாதகம் இல்லாமல் தான் இருக்குது. லக்ன பாவம் வலுவாக இருக்குது, சூரியனும் வலுவாக இருக்குது. ஆனால் பதினொன்றாம் பாவ கொடுப்பினை வந்து இந்தியாவுக்கு வந்து சற்று சாதகமாக தான் இருக்குது. தசை புத்தி அந்தரமும் ஓரளவு சாதகம். எனவே வந்து பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலகக்கோப்பை வந்து இந்தியா தான் வாங்கும்னு இந்த பிரச்சனை வந்து காண்பிக்கிறது என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.